ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். சீரியஸாகவே இன்னைக்கு வந்து நேற்று எபிசோடோடைய கண்டினியூவிட்டி வரும் அப்படின்னு எதிர்பார்க்கல. Because நம்ம வீக்கா சீனோட முடிச்சாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஆஹ், வேற ஏதாவது அந்த பரபரப்பாக காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கும்போது அழகாக அந்த க்யூட்டான அந்த வீக்கா சீனை கண்டினியூ பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, நேற்றுக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு குட்டி ஆஹ், வருத்தம் இருந்துச்சு, ஒரு குட்டியாக ஊட்டி விடுற சீன் வச்சிருக்கலாமே அப்படின்னு. ஸோ டீம் வந்து நம்மளை டிசப்பாயிண்ட் பண்ணலை. விகா ஃபேன்ஸோடைய பல்ஸ் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அழகா விஜய் வந்து நம்ம காவேரிக்கு ஊட்டி விட்டாங்க. இன்னைக்கு எபிசோட் ரொம்பவே அழகா ஸ்டார்ட் ஆச்சு நம்ம விகாவோட. நம்ம விஜய் ஊட்டி விட நம்ம காவேரி தலையில தட்டி தண்ணிலாம் வந்து குடிப்பாட்ட அழகான ஸ்டார்ட். அதுக்கப்புறம் ஆ, ராகவ் வந்து கிருஷ்ணா கிட்ட ஆர்கியூ பண்றாரு, இவ்வளோ நாள் அனுப்பியும் ஏன் நாங்க சொன்ன ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லி. அவங்க அப்பா என்னமோ சொல்ல சொன்னாருன்னு சைலண்டா காட்டுறாங்க. அது என்ன சொல்ல சொன்னாருன்னு தெரியல. பட் எல்லாத்தையும் நம்ம விஜய் கேட்டுட்டு ஒரு ஃபைட் சீனுமே வருது. ரெண்டு பேருமே எஸ்கேப் ஆயிடுறாங்க. அங்க இருந்து அப்படியே விஜய் வந்து மூச்சு வாங்க வீட்டுக்கு ஓடி வராரு. பட் நம்ம காவேரிக்கு வந்து டவுட் வருது, இவ்வளோ பனியிலயும் உங்களுக்கு எப்படி இப்படி வேர்க்குது அப்படின்னு சொல்லி. பட் விஜய் வந்து எதோ ஏதோ சொல்லி சமாளிக்கிறாரு. ஏன்னா வந்து எல்லாத்தையும் ப்ராப்ளம் கையும் களமா அவங்கள பிடிச்சிட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணிடலாம், இதுக்குள்ள அவங்கள எல்லாரும் பயமுறுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஈவன் நிவினுக்குமே இன்ஃபார்ம் பண்ணி நிவினும் வந்துடுறாரு. ஸோ மறுபடியும் நைட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சேசிங் சீன் தான் வரப்போகுது. ஏன்னா ரெண்டு பேருமே மறைஞ்சிருந்து பாக்குறாங்க. முத்து மலரும் சிந்தும் வீட்டை விட்டு கிளம்பி வெளியிலயும் வந்துடுறாங்க. ஏன்னா கிருஷ்ணா வந்து இனிமே நம்ம அங்க இருக்கிறது சேஃப் இல்லை, சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு சொல்ல. ஸோ விஜயும் நிவினும் சேர்ந்து அவங்கள பிடிச்சு நாளைக்கு காலையில தான் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி அவங்க வாயாலே உண்மையெல்லாம் வர வைக்க போறாங்க. மேக்ஸிமம் நாளைக்கு நமக்கு ப்ரோமோ கண்டென்ட் எல்லாமே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு மகாநதி. மிஸ் பண்ணாம டிவியில பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவுமே கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.